இப்ப நாற்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து காயங்கள் இருக்கு. காயங்கள் இல்லாத இடங்களே இல்ல, அதிர்ச்சியாக இருக்குன்னு கா நீதிமன்றமே சொல்லியிருக்கு. இதுல முக்கியமாக ஆஹ் இந்த வீடியோ ஆதாரத்தை, அதாவது வீடியோவை பதிவு செஞ்சார் இல்லையா, அடிக்கும் பொழுது பதிவு செஞ்ச அந்த நபரையுமே வந்து எதற்கு வந்து கோர்ட்ல ஆஜராக சொல்லியிருக்காங்க?
இல்லை
அவருக்கு ஏதாவது வந்து பின்னாடி வந்து அவருக்கு தொந்தரவுகள் ஏதாவது பயமுறுத்தல் அந்த மாதிரி ஏதாவது இருக்காதா?
இல்லை இந்த கேஸை நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப ஓப்பனாக பண்ணியிருக்காங்க. அதில் போலீஸ்காரங்க ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தைரியம் யாரு கொடுத்தாங்கன்னு தெரியல. இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து அந்த ரூமுக்கு கூட்டு போயிருக்காங்க.
ம்.
அங்கே ரெண்டு பக்கம் லாக் பண்ணிட்டு அடிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து அவர் கைத்தாங்களா ஊனி ஊனி இந்த பக்கம் கூட்டு போயிருக்காங்க. அதாவது எங்களை யார் என்ன பண்ண முடியும், நாங்கள் தான் நான் ஆட்சி நடத்துறோம்னு பண்ணியிருக்காங்க. பார்த்தா அத்தனை பேர் சாட்சி சொல்றாங்க, இதை தேடி தேடி அடிச்சாங்க அவங்கள அப்படின்னு. ஆனால் நகையை திருடு போனவ சொன்ன ரெண்டு பேருமே இன்னைக்கு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நாங்கள் போயிட்டு இருந்தோம், நகையை உள்ளே வச்சிருந்தோம், அம்மா ஸ்கேன் எடுக்க முடியல, நகையை கைட்டு வச்சிருந்தாங்க, நாங்கள் திருப்பி வந்து வண்டி எடுத்துட்டு போயிட்டோம். கொஞ்ச தூரம் போனோடனே நகையை தேடி பார்த்தா கிடைக்கல, திரும்ப வந்து இஓட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இப்படிதான் ஜென்ரலாக சொல்றாங்க. எனக்கு என்னன்னா இவங்க சொல்ற அந்த வாக்குமூலத்தையும் இங்க நடந்த சம்பவத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா சத்தியமா சொல்லுங்க, நம்ம ஊர்ல போலீஸ்காரங்க அவ்வளவு நல்லவங்களா? ஒரு இன்னசென்ட்டா ஒரு ஒரு அம்மாவும் பெண்ணும் வந்து ஐயா ஒன்பது சவரம் காணாம போச்சுங்க, இவர் தான் ஐயா வண்டி எடுத்துட்டு போனாருன்னு சொன்ன உடனே தனிப்படை மாதிரி ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தனை தூக்கிட்டு போய் அவன் வீட்டுல இருந்து அவன் தம்பியை கூட்டு வந்து எல்லாரையும் கூட்டு வந்து அடிச்சு நகையை கொண்டு வந்து கையில கொடுக்குற அளவுக்கு நம்ம ஊர்ல இருக்கிற போலீஸ்காரங்க அவ்வளவு நல்லவங்களா?
ம்.
ரோஸ்ல யோசிச்சு பாருங்க. நேரா பாத்தீங்கன்னா நேரா பார்த்தா கஸ்டல் டெத்தா இருக்கும்.
நிச்சயமா. ம்.
இது மாதிரி எத்தனையோ பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஏங்க தாலியை வந்து அறுத்து ரத்தத்தோட போய் ஒரு லேடி சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, இந்த மாதிரி அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு.
ம். ஆமா.
அறிவிலி அம்மா இவ்வளவு பேர் தாலியா போடுவேன்றாரு.
ம்.
சின்ன தாலிங்க, இப்ப தாலியில சின்ன செயின் போச்சுன்னா வெளியில போகும்போது இத்தனை செயினா போட்டு போவீங்க, நல்லா திக்கா போட்டு போகணும்ன்றாங்க. ஆக மொத்தம் எஃப்ஐஆர் போட முடியாது அப்படிங்கிற போலீஸ்காரங்க மத்தியில நாட்டுல ஒரு ஒன்பதரை சவரம் காணாம போயிடுச்சான், மூணு ஆறு பேர் சேர்ந்து சினிமால வர மாதிரி புல்லட் எடுத்துட்டு ஜீப் எடுத்துட்டு பறந்து போய் ஒருத்தனை கொண்டு வந்து அடிக்கிறாங்கன்னா நம்புறதுக்கு நாங்கன்னா அவ்வளவு முட்டாளுங்களாங்க.
ம்.
இது எல்லாம் முழுக்க முழுக்க யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து என் வண்டியிலேயே கை வைக்கிறானா, என் வீட்லயே கை வைக்கிறானா, நான் யாருன்னு அவனுக்கு தெரிய வேணாமா, சாயங்காலத்துக்குள்ள அந்த சவரம் வரணும், இல்லைன்னா செத்துடணும் பார்த்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நடந்ததுனாலதான் இந்த மாதிரி வரும்.